பங்களாதேஷ்ல அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. என்னைக்குதான் அங்க பிரச்சனை இல்லாம இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிதான் தொடர்ந்து ஷேக் ஹசீனா வெளியேற்றுறதுக்கு ஒரு 10 நாள் முன்னாடி இருந்து, சொல்லப்போனா அதிகபட்சம் ஒரு மாசம் முன்னாடியில இருந்து தொடர் பிரச்சனையா இருந்துச்சு. ஆனா அது பூரா இல்லாத பிரச்சனைக்கு ரோட்ல வந்து போராடினாங்க. என்னடா அப்படின்னா கவர்மெண்ட் வேலைகள்ல இடஒதுக்கீடு அப்படின்னு போராடினாங்க. அது ஒரு மாசம் ஓடுச்சு. அடுத்த ஒரு மாசம் அப்படிங்கிறது ஷேக் ஹசீனாவை வெளில அனுப்பிச்சுட்டு ஷேக் ஹசீனாவோட ஆட்களை வேட்டையாடுறோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு மாசம் போனாங்க. அதுக்கடுத்து என்னடா அப்படின்னு கேட்டா எல்லா சொந்த பிரச்சனைக்குள்ள இறங்கிட்டாங்க. ஏன் அவன் என்னை அடிச்சிட்டான், இவன் என்னை அடிச்சிட்டான் அப்படின்னு ஏகப்பட்ட சொந்த பிரச்சனையை தீர்க்க ஆரம்பிச்சாங்க. இப்ப எல்லாமே செஞ்சு ஓஞ்சிட்டாங்க. ஓஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஆஹா நம்மளோட அடிப்படை ஆதாரங்கள்ல இருக்கக்கூடிய லிஸ்ட்ல உள்ள அம்புட்டும் காணாம போகுது அப்படிங்கிறது. பாதுகாப்பு, பொருளாதாரம் எல்லாமே பறி போச்சு அப்படின்னு தெரியும் போது ரவுடிசம் அட்ராசிட்டி ஜாஸ்தி ஆகி போச்சுன்னு புரிய வருது. அப்படிதான் இப்ப 2 போராட்டம் பெரிய அளவுல வெடிச்சிருக்கு. ஆனா பங்களாதேஷ் கூமுட்ட இடைக்கால அரசாங்கம்னு அதை சொல்றதா இல்ல ஒரு கூட்டம்னு சொல்றதான்னு தெரியல. அவர்கள் வழக்கம் போலவே தங்களுக்கு தெரிஞ்ச வேலை பிடிச்ச வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. அது என்னன்னு 2 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். முதல்ல என்ன பிரச்சனை அப்படிங்கிறதா, பிரச்சனை ஒன்றும் கிடையாது. டிரைவிங் லைசன்ஸ் இல்லாமல் ஒருத்தன் வண்டியை ஓட்டிட்டு போயிட்டான். அவனை பிடிச்சி விட்டாங்க. யார் பிடிச்சா தெரில, டிராஃபிக் போலீஸா இல்லை வேற யாரோ ஆட்கள் பிடிச்சிட்டார்களா அப்படிங்கிறது தெரியலை. அந்த பயப்பிள்ளைய காப்பாத்துறக்கோ இல்லை ஏன்டா பிடிச்ச அப்படின்னு கேள்வி கேட்கறக்கு அங்கே சம்பவம் நடந்த இடத்துல ஏதாச்சும் பண்ணாங்களான்னு பார்த்தா அப்படிலாம் கிடையாது. அது எங்கேயோ நடந்திருக்கு, எங்கேயோனா பக்கத்துல எங்கேயோ நடந்திருக்கு. அந்த முழு கோவத்தை கொண்டு போய் பங்களாதேஷோட ஏர்பேஸ்ல போய் காட்டியிருக்காங்க. அங்கே அது இருக்கிறதே பெரிய விஷயம். இன்னமாடா அங்கே ஏர்பேஸ்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு கேட்கும்போது தோணும். ஏதோ நிறுத்தி வச்சிருக்காங்க எல்லாட்டும் பொம்மைகளை. இல்லை நாளை பின்னா பொம்மைகளை வாங்கினா நிறுத்துறக்கு அந்த இடத்த பராமரிக்கணும்ல, ஒரு யூனிட்டுன்னு ஒன்று இருக்கும்ல, அப்படி இருக்கு. அந்த ஏர்பேஸை போய் தாக்கியிருக்கார்கள். பதிலுக்கு அங்கே இருந்த இராணுவம் திருப்பி ஃபயர் பண்ணியிருக்கு. ஏன்னா இவனுங்க ஒரு 200 பேர் போயிருக்காங்க. விட்டாங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே போய் எல்லாத்தையும் அடித்து உடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து ஒரு 2000 பேர் உள்ளுக்குள்ளே வந்து உடச்சி ஏர்பேஸில் எங்கெங்கே நிற்கணுமோ அங்கெல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆத்தாடி இவனுங்கள்ட்ட இருந்து ஏர்பேஸை காப்பாற்றணுமே அப்படின்ட்டு ஃபயரை ஓப்பன் பண்ணிட்டார்கள். இதில் ஒருத்தர் இறந்துட்டார், ஒருத்தர் அடிபட்டார் அப்படின்னு மல்டிபிள் வெர்ஷனில் செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு கலவரம் தொடர்ந்து ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி பல விஷயங்களுக்கு கலவரம் பண்ணி பண்ணி இப்போ எதுக்கு பண்ணுறோன்னே தெரியாமல் இந்த ஒரு பெரும் கலவரம் வந்துருச்சு. அதுவும் அவர்கள் நாட்டு ஏர்பேஸை நோக்கியே வந்துருச்சு. ஊருக்குள்ள 1000 பிரச்சனை, எல்லைகளில் 1000 பிரச்சனை. இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச அசட்டுகளையும் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னா உருப்பட போகிறதே இல்லை அப்படிங்கிறதா. ரெண்டாவது ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, பெண்கள் பெரிய அளவுல பேரணி போறார்கள். பெரிய ஆர்ப்பாட்டம். ஏறக்குறைய ஷேக் ஹசீனா வீட்டுக்கு அனுப்பும்போது இருந்த அளவுல ஒரு பெரும் கூட்டம். ஆனா எல்லா பெண்கள் தான். அவர்கள் போறார்கள். என்னடா அப்படின்னு கேட்டா, பங்களாதேஷ்ல இந்த ஷேக் ஹசீனா விரட்டப்பட்ட காலத்துல இருந்து இப்ப வரை ரேப் அப்படிங்கிறது கூடி போச்சாமா. பெண்களுக்கு எதிரான வன்முறை அப்படிங்கிறது கணக்கே இல்லாம போய்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு பயலை கூட இதுவரை விசாரிக்கல, பிடிக்கல, எந்த நடவடிக்கையும் இல்லை. சந்து பொந்து எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை மாறி போச்சாமா. இதுக்காக பெண்களா தீப்பந்த மாரி பெரிய அளவு ஆர்ப்பாட்டம், கூட்டம் அப்படிங்கிறது ஒரு பெரும் கூட்டம். அப்ப அந்த பாதிப்போட லெவலை நம்மளே யோசிச்சுக்கலாம். இவர்களோட மெயினான டிமாண்ட் என்ன அப்படின்னா, இந்த மாணவர்கள் அமைப்புல இருந்து பதவியில இருக்காங்க எல்லாம், நீ பூரா வீட்டுக்கு போய் தொலை அப்படிங்கிறதான். இங்கேதான் வேடிக்கையோட உச்சம். மாணவர்கள் அமைப்பு நாட்டை ஏதோ ஒரு வகையில ஆண்டுகிட்டு இருக்கு. ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்புறம் எப்படா நீ மாணவனா இருக்க முடியும்? இவர்கள் யூனுஸை வீட்டுக்கு போ அப்படிங்கிறலாம் அடுத்த விஷயமா தான் வைக்கிறார்கள். நீயும் வீட்டுக்கு போய் தொலை, பதவியை விட்டு தொலை, எலெக்ஷனை நடத்தி இப்போதைக்கு இந்த மாணவர் அமைப்புல இருக்கக்கூடிய எல்லா பயலையும் பதவி நீக்கம் செய்யி, ஃப்ரெஷ்ஷான ஆட்களை போடு, பாதுகாப்பை இமீடியட்டா கொடு. எங்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை பங்களாதேஷ்ல இருக்கவே கூடாது, பாதுகாப்பான சூழ்நிலை தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் போராட்டம். இந்த போராட்டம் முழுக்க முழுக்க எங்க போகுது? ஒவ்வொன்றா அடிச்சு உடைச்சு திருடி கடைசியில பெண்கள் பாதுகாப்புக்குள்ள ஓடி போயிருச்சு. பங்களாதேஷ்ல எதுக்குமே, அதாவது மைனாரிட்டிகள் அனுபவிச்சார்கள், இப்ப மெஜாரிட்டியே அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டார்கள். அப்ப அடிப்படையில என்ன, இவனுங்களோட திருட்டு புத்தி அவ்வளவுதான். ஒரு நல்ல நாட்டை கெடுத்து ரோட்டுக்கு கொண்டு வந்தாங்க. ரோட்டுக்கு கொண்டு வந்து அந்த மக்களை ஆள விடாம பண்றோம் அப்படிங்கிறதான். கிளைக்கிறக்காக முதல்ல மைனாரிட்டியை காட்டினாங்க, முதல்ல ஷேக் ஹசீனாவை காட்டினாங்க, அதுட்டு மைனாரிட்டியை காட்டினாங்க, அடுத்து இப்ப மெஜாரிட்டிக்குள்ளேயே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்ன? யூனுஸ் வெளியில இருந்து ஒரு இருந்தாள். அதே மாதிரி யூனுஸ்க்கு பக்கபலமா இருக்கிறது இப்ப சமகாலங்கள்ல பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சதே தப்புன்னு சொல்லக்கூடிய ஆட்கள். இப்ப உருப்படுமா அந்த நாடு? உருப்படவே உருப்படாதுங்கிறது தான் சம்பவங்கள் பூரா காட்டுது. சரி, இடைக்கால அரசாங்கம் நிர்வாகம் ஏதோ ஒரு குப்பை இருக்குல்ல, அந்த குப்பை என்ன ரியாக்ட் பண்ணுச்சு அப்படிங்கிறதா. குப்பையை பொறுத்தவரை இந்த ரெண்டு சம்பவத்துக்கு காரணம் இந்தியா அப்படின்ட்டாங்க. ஏடா, காலையில டிஃபன் சாப்பிடும்போது ஒரு சம்பவம் நடக்குது, ஈவினிங் காஃபி சாப்பிடும்போது ஒரு சம்பவம் நடக்குது, ரெண்டையும் பிளான் பண்ணி பண்றதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ பெரிய நாடா இந்த பிராந்தியத்துல உட்கார்ந்துருக்கோமா அப்படின்னு சொல்லி இந்தியாவும் பதிலுக்கு இறங்கி அடிச்சிருச்சு. இங்கே பாரு, ஒரு சமயம் என்னன்னா வந்து உதவி கேட்குற, அப்பெல்லாம் எங்க கூட நல்லுறவு அப்படின்னு பேசுற, அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்தாலும் சரி, உள்நாட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, அதுக்கு காரணம் நாங்கங்கிற. இப்ப நீயே முடிவு பண்ணிக்க, எங்க கிட்ட இருந்து என்ன வேணுங்கிறத நீயே முடிவு பண்ணிக்க. அடுத்து இந்த ரெண்டு லைன் வந்துச்சு முன்ன பின்ன சேர்ந்தாப்புல எப்பயோ இந்த மாதிரி ரெண்டு ஸ்டாண்டோட நீ தவந்து வந்த அப்படின்னா மிதிதான் விழுகும் அப்படின்னு சொல்லி வெளியுறவு கொள்கை ஸ்ட்ராங்கா அடிச்சு அனுப்பிச்சிருக்கு. அதனால மீண்டும் இதை செய்வார்களா? சத்தியமா 10 நாளைக்கு செய்ய மாட்டாங்க, 11 நாள் செய்வாங்க. அதனால இந்த 10 நாள் டெல்லி வெயிட் பண்ணாம ஏதோ ஒரு கேப் வரும்போது ஜோலியை முடிச்சு விட்டுறணும் அப்படிங்கிற.
இந்தியாவுக்கு நல்லது. அடுத்து பாகிஸ்தானை நோக்கி போகும்போது எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்காது. இந்த பயலுகளோட இடைஞ்சல் பண்ணோம் அப்படின்னா ஒட்டு மொத்தமா நம்ம ஜாதகத்தையே மாத்தி எழுதிடுவாங்கங்கிற பயம் எதிரிகளுக்கு இருக்குங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.